Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
கோடை காலங்களில் போதிய அளவு தண்ணீர் குடிக்காமலும் சிறுநீர் வெளியேறாமலும் இருப்பதன் மூலம் சிறுநீரக கற்கள் ஏற்படலாம். சிறுநீரக கற்கள் உடலில் எந்த இடத்திலும் கல் உருவாகலாம். சிறுநீரகத்தில் கல் இருந்தால் ஆரம்பத்தில் எந்த அறிகுறியும் தோன்றாது. கல் நகரும் போது சிறுநீரக குழாயில் அடைப்பை ஏற்படுத்தும் போதுதான் வலி உண்டாகும். முதுகில் விலா எலும்புகளுக்கு கீழ் திடீரென கடுமையாக வலி உண்டாகி முன் வயிற்றுக்கு பரவும். சிறுநீரக குழாயில் கல் இருந்தால் அடிவயிற்றில் வலி தோன்றி பிறப்புறுப்புக்கு பரவும். மேலும் சிறுநீர் பையில் கல் இருந்தால் தொப்புளுக்கு கீழ் வலி துவங்கி சிறுநீர் வெளியேறுகின்ற புறவழி துவாரம் வரை பரவும். இத்துடன் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டும் என்கிற உணர்வு ஏற்படும். சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல், வலி, இரத்தம் கலந்து வருதல், குமட்டல், வாந்தி போன்ற அறிகுறிகளும் சேர்ந்து வரலாம். இதிலிருந்து எளிதில் விடுபட இயற்கை முறையில் செய்யப்படும் பானங்களே சிறந்தது. அந்த வகையில் சிறுநீரக கற்களை கரைக்க உதவும் சில பானங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதை பற்றி இக்காணொலியில் காண்போம். துளசியில் அசிடிக் அமிலம் உள்ளதால் இது சிறுநீரக கற்களை உடைத்தெறியும். துளசி டீயை தொடர்ந்து குடித்து வந்தால் சிறுநீரக கற்களினால் ஏற்படும் வலியில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். மாதுளையை அப்படியே சாப்பிடலாம் அல்லது ஜூஸ் செய்து கூட குடிக்கலாம். இதனால் சிறுநீரக கற்கள் கரைந்து வெளியேறும். சிறுநீரக கல் உள்ளவர்கள் ஆப்பிள் சிடர் வினிகரை நீரில் கலந்து குடித்து வர சிறுநீரக கற்கள் கரைந்துவிடும். இந்த கலவையை சிறுநீரக கற்கள் வெளியேறிய பின்னரும் குடித்து வர வேண்டும். இதனால் மீண்டும் சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கலாம். திராட்சையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் உள்ளதால் அது உடலில் உள்ள டாக்ஸின்களை வெளியேற்றுவதோடு சிறுநீரக கற்களை கரைத்துவிடும். பீட்ரூட் ஜூஸ் குடிப்பது அதிக அளவு ஆக்சிஜனை ரத்தம் சுமந்து செல்ல உதவும். மேலும் இது குளுததையோனை உற்பத்தி செய்து டாக்ஸின்களை நடுநிலைப்படுத்தி உடலில் இருந்து முற்றிலும் வெளியேற்றும். இஞ்சியில் ஆன்டிபாக்டீரியல் மற்றும் நோய் எதிர்ப்பு அழற்சித்தன்மை உள்ளது. இதில் மெக்னீசியத்தின் அளவும் அதிகம் உள்ளது. எனவே இதனை தினமும் குடித்து வந்தால் சிறுநீரக கற்களின் அளவு குறைந்து சிறுநீரின் வழியே அவை வெளியேறிவிடும். தர்பூசணியை சாப்பிட்டாலோ அல்லது ஜூஸ் செய்து குடித்தாலோ இரண்டுமே சிறுநீரக கற்களை கரைத்து வெளியேற்றும். தர்பூசணியை தினமும் உணவில் சேர்த்து வருவதன் மூலம் சிறுநீரக கற்களை வெளியேற்றலாம். எலுமிச்சையில் சிட்ரேட் எனும் உட்பொருள் உள்ளது. இது சிறுநீரக கற்களை கரைத்து சிறுநீரின் வழியே வெளியேற்றும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.